என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
திருப்போரூர் அடுத்த நெம்மேலி ஊராட்சியில் நாடு போற்றும் நான்காண்டு தொடரட்டும் பல்லாண்டு திமுக ஆட்சியின் சாதனை விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் ஒன்றிய நெம்மேலி ஊராட்சியில் காஞ்சி வடக்கு மாவட்ட திருப்போரூர் தெற்கு ஒன்றிய திமுக சார்பில் திமுக அரசின் நான்காண்டுகள் சாதனை விளக்க பொதுக்கூட்டம் நெம்மேலி ஊராட்சி மன்ற தலைவர் ரமணி சீமான் ஏற்பாட்டில் திருப்போரூர் தெற்கு ஒன்றிய செயலரும் வேளாண் ஆத்மகுழு தலைவருமான பையானூர் சேகர் தலைமையில் நடைபெற்றது. திருப்போரூர் வடக்கு ஒன்றிய செயலரும் ஒன்றிய சேர்மனுமான SRL Idhayavarman, Thiruporur பேரூராட்சி தலைவர் தேவராஜ் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக தலைமை கழக பேச்சாளர் துரை தமிழ்செல்வன், கழக இளம் பேச்சாளர் அருண் ஆகியோர் பங்கேற்று சிறப்புரையாற்றினர். கூட்டத்தில் பேசிய பேச்சாளர்கள் திமுக ஆட்சி பொறுப்பேற்றதிலிருந்து மக்களுக்கு செயல்படுத்தப்பட்ட பல்வேறு திட்டங்களை எடுத்துக் கூறினர். குறிப்பாக பள்ளி மாணவ மாணவியருக்கு காலை உணவு திட்டம், நான் முதல்வன் திட்டம், மகளிர் உரிமை தொகை, மகளிர் இலவச பயணம் உள்ளிட்ட கொடுத்த வாக்குறுதிகள் அனைத்தையும் நிறைவேற்றியுள்ளோம் என்றும், இந்தியா பாகிஸ்தான் போர் மூண்ட நேரத்திலும் இந்தியா ராணுவத்துக்கு பெருமை சேர்க்கும் வகையில் பேரணி நடத்தியவர் நமது தமிழக முதல்வர் என்றும், என்றுமே தனக்காக வாழாமல் தமிழக மக்களுக்காக வாழ்ந்து வரும் ஒரே தலைவன் தமிழக முதல்வர் தளபதியார் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள்தான். அதனால் தொடர்ந்து உதயசூரியன் 2026 தேர்தலில் மீண்டும் உதயமாக அனைவரும் ஆதரவு தர வேண்டும் என பேசினார். நிகழ்ச்சியில் தலைமை செயற்குழு உறுப்பினர் அன்பு செழியன், மாவட்ட கவுன்சிலர் ஜெயச்சந்திரன், ஒன்றிய கவுன்சிலர் தேசிங்கு, மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் விஜயகுமார் உட்பட மாவட்ட ஒன்றிய நகர நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், ஊராட்சி மன்ற தலைவர்கள் என பலர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து கணவனை இழந்த தாய்மார்களுக்கு அரிசி, மளிகை பொருட்கள் அடங்கிய தொகுப்பையும், நெம்மேலி அரசு பள்ளியில் 12ஆம் வகுப்பு தேர்ச்சியில் முதல் 3 இடங்களை பிடித்த மாணவர்களுக்கு ஊக்கத்தொகையும், வினாடி வினா போட்டியில் பங்கேற்று வெற்றி பெற்ற மாணவ மாணவியருக்கு பிரஷர் குக்கர், அயன் பாக்ஸ் உள்ளிட்ட பரிசு பொருட்களை வழங்கினார். இறுதியில் நெம்மேலி ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் டெல்லிவாஸ் கோவிந்தசாமி நன்றி உரையாற்றினார்.
எழுப்புகிறார். இந்தியா என்பது ஒரு நாடு அல்ல, இந்தியா என்பது ஒரு துணைக்கண்டம். ஆனால் நாங்கள் வாழ்வதற்கு வீடு வேண்டும் என்று நினைக்கிறோம். ஓட்டை பிரித்துக் கொண்டு எடுத்து செல்வதற்கு வேற்று நாட்டுக்காரன் வந்தால் அவனை அடித்து ஒழிப்பதுதான் எங்களுடைய முதல் வேலை. எனவே இந்திய கூட்டாட்சி தத்துவத்தின் அடிப்படையிலே இந்தியா என்ற துணைக்கண்டத்திலே அந்த துணைக்கண்டத்தினுடைய பாதுகாப்புக்கு எப்போதெல்லாம் ஆபத்து வருகிறதோ அப்போதெல்லாம் தமிழ்நாட்டிலிருந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய குரல் ஓங்கி ஒலிக்கிறது என்றால் நாங்கள் 4 ஆண்டுகளிலே இந்த பயன்கள் சொல்லுகிறார்களே, அந்த உண்மையான தேசபக்தி உள்ளபடியே தமிழ்நாட்டு முதல்வருக்கு மட்டும்தான் இருக்கிறது. 6 என்கிறார். அது என்ன 200 வெல்வது? கழக தலைவர் ஆணையிட்டால் 234ஐயும் வென்று கொடுப்பதற்கு நம்முடைய ஒன்றிய செயலாளர், மாவட்ட கழக செயலாளர் என்று எல்லோரும் ஒரு பெரும் படையோடு நிற்கிறார். ஆனால் கழக தலைவர் சொல்லுகிறார், நாம் 200ஐ வெல்ல வேண்டும் என்று.
ஏன் தெரியுமா? 234ஐயும் நாமே வெற்றி பெற்று விட்டால் மாற்று கருத்து என்ற ஒன்றே இல்லாமல் போய்விடும். இந்த பயல்கள் எல்லாம் பேசுகிறார்களே மன்னராட்சி சர்வாதிகாரம் என்று, மாற்று கருத்தை உடையவர்களுக்கும் வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்ற நல்ல நோக்கத்திலே மக்களாட்சியை அடிப்படையாக வைத்துத்தான் கழக தலைவர் சொல்லுகிறார், வெல்வோம் 200, மிச்சம் இருப்பதை யாருக்கு திறமை இருக்கிறதோ அவன் வெற்றி பெற்றுக் கொள்ளட்டும் என்று சொல்லிய மக்களாட்சியின் அடித்தளத்தில் நின்று சிந்தித்த ஒரே தலைவர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்பதை வரலாறு அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்து வைத்திருக்கிறது. அந்த இரண்டு வரி என்ன? தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும் என்ற குரலை தமிழ்நாட்டிற்கு மட்டுமல்ல, தென்னிந்தியாவிற்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்திய துணைக்கண்டத்தையும் பார்த்து இங்கே இருக்கக்கூடிய ஆதிக்கத்துக்கு எதிராக தமிழ்நாடு போராடும், இந்த மக்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்துவதற்கு மனிதவள மேம்பாட்டு குறியீட்டிலே இந்தியாவிலேயே மிகச்சிறந்த மாநிலமாக தமிழ்நாட்டை மாற்றிக் கொண்டிருக்கிறார் நம்முடைய கழக தலைவர். இந்த பணிகளெல்லாம் தொடர்வதற்கு மறந்து விடாதீர்கள். வெல்வோம் 200, படைப்போம் வரலாறு. 2026 தேர்தலிலே கருப்பு சிவப்பு கொடியை கையிலே ஏந்தி நாம் உதய சூரியனை மீண்டும் உதயம் செய்ய வைத்து இந்த கழகத்தினை ஆட்சியை நிரந்தர ஆட்சியாக மாற்றி காட்டி மக்களாட்சியை வாழ வைப்போம்.
வேணும், மத ரீதியான ஒடுக்கல் வேணும், பெண்களை ஒடுக்கணும் அப்படின்றதான் அவனோட எண்ணம். அது இல்லை திராவிடத்தில். திராவிடம் எவரையும் கெடுக்காது, அனைவரையும் வாழ வைக்கும் என்றார் தளபதியார். அப்படி திராவிடம் இந்த மண்ணிற்கு ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து செஞ்சுட்டு, அதுல மிக முக்கியமான திட்டம் என்னன்னா இந்த மகளிர் உரிமை திட்டம். இந்த மகளிர் உரிமை திட்டத்துக்கு பின்னாடி ஒரு பெரிய வரலாறு இருக்கு, வரலாறு அமைய போகுது. நீங்க சாதாரணமா ஒரு பெண் 1000 ரூபாய் வீட்டுல உட்கார்ந்துட்டு வாங்குறாங்க அப்படின்னா அந்த திட்டத்தை யாசகம்னு கிண்டல் பண்ணானுங்க. 2021ல தலைவர் தளபதியார் இதை தேர்தல் அறிக்கையா கொடுக்கும்போது என்ன சொன்னாங்க? இந்த திட்டம் செல்லாது, இந்த திட்டம் வெத்து திட்டம், நிதி பற்றாக்குறை இருக்கு, நிதி பற்றாக்குறையில இந்த திட்டத்தை வந்து செயல்படுத்துறது கடினம், இப்படிதான் சொன்னாங்க. 40% பெண்கள், அதாவது 100 பேர் இருக்கிற ஒரு அலுவலகத்துல 40% பேர் பெண்கள் இருக்காங்க. ஆண்கள் மட்டுமே இருக்கிற ஒரு அலுவலகத்துல ஒரு பெண் போனா அவங்க எந்த மாதிரியான கேள்விகளை எதிர்நோக்க, அவங்களுக்கு ஒரு கூச்ச சுபாவம் இருக்கும் இல்லையா? அதை உடைக்கிறதுக்காக 40% ஒரு அரசு அலுவலகங்களில் உள்ளிட ஒதுக்கீடு. இதை கொண்டு வந்து திராவிட முன்னேற்ற கழக அரசு கொண்டு வந்தவர் நம்மளுடைய தளபதியார். 2022-23 இதற்கான ஒரு சிறப்பு சட்டம் இயற்றி 40% உள்ளிட ஒதுக்கீடை கொடுத்திருக்கிறார். நிறைய திட்டங்கள் இருக்கு நண்பர்களே.
வாழ்த்துக்கள்.
இங்க பாருங்கண்ணா.
அப்படியா?
அவங்க வரல.
மகளிர் அனைவருக்கும் டோக்கன் வழங்கப்படும். தம்பி, டோக்கன் டீம். இதுல.
நிறைவேற்றி இளம் படை ஒன்றை தயார் செய்து
வந்து இப்ப பெரியார்ல இருந்து ஆரம்பிச்சது. பெரியார், அண்ணா, தலைவர் கலைஞர் இவங்க தான் அந்த திராவிடன்ற. அதுக்கு முன்னாடி திராவிடம் பேசின அயோத்திதாச பண்டிதர் இல்லை. அதுக்கு முன்னாடி திராவிடம் பேசின யாருன்னா இங்க இருந்த நம்ம திருஞான சம்பந்தர்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.